Vellore Institute of Technology, four fifty M O U with industry leaders, one point two five lakhs alumni working in eighty-nine countries, over two hundred clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவை லோக்சபா தொகுதியில் பாரதிய ஜனதா தேசிய மகளிர் அணி தலைவரான எம்எல்ஏ Vanathi சீனிவாசன் போட்டியிடுவார் என பேச்சு அடிபட்டது. ஆனால் பாரதிய ஜனதா மாநில தலைவர் Annamalai வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். டெல்லியில் சமீபத்தில் நடந்த சிறப்பு கூட்டத்தில் பங்கேற்ற Vanathi உள்ளிட்ட சிலர் கூட்டத்தின் முடிவில் மத்திய உள்துறை அமைச்சர் Amit sha மற்றும் பாரதிய ஜனதா தேசிய தலைவர் Nadda ஆகியோரை சந்தித்து பேசினர். இருவரும் வானதிக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையிலான வார்த்தைகளை கூறியுள்ளனர். தமிழகத்தில் குறிப்பாக கோவையில் பாரதிய ஜனதாவிற்கு மிகப்பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். உங்களது தொகுதியில் மத்திய அரசின் திட்டங்களை கொண்டு போய் சேர்த்திருப்பது எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. உங்களது கட்சி பணி தமிழகம் முழுக்க பரவ வேண்டும். அதற்காக மிக உயர்ந்த பொறுப்பு விரைவில் உங்களுக்கு வந்து சேரும். நம்பிக்கையுடன் இருங்கள். புயல் வேகத்தில் தேர்தல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தமிழகத்திலிருந்து பத்து பேர் லோக்சபாவுக்கு வர வேண்டும் என்று இருவரும் கூறியதாக Vanathi பேசி வருகிறார். இது குறித்து அவரிடம் கேட்டபோது, ஆமாம், கட்சி தலைவர், உள்துறை அமைச்சர் ஆகிய இருவரையும் சந்தித்தது உண்மை. கட்சி பணிகளை புயல் வேகத்தில் துவக்க வலியுறுத்தியுள்ளனர். கோவையில் போட்டியிடும் மாநில தலைவரை வெற்றி பெறச் செய்வதே எங்களது குறிக்கோள். அதை கட்டாயம் செய்வோம் என்றார்.